நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வடை, மீன் வடை வந்து பார்க்க போகிறோம். என்ன மீன் அப்படின்னா ஓரா மீன். நம்ம வீச்சு வலையில் நிறைய ஓரா மீன் பிடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக பிடிச்சிருப்போம், கையில் குத்துனா கடுக்குன்னு சொல்லியிருப்போம். அந்த மீன் தான் நம்ம வடை போட போகிறோம். அந்த மீனும் புள்ளிக்கிழவா பண்டாரி மீன் பிடிப்போம்ல, அதுவும் இருக்குது. ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து இன்றைக்கி வடை தட்டி போட போகிறோம். வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்படி நம்ம அவிச்சு வச்சுருக்கோம், அவிச்சு அதை எப்படி எடுக்கிறோன்னு பாருங்கள். அது பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், லட்டு மாரி. இந்த எடுத்து எடுத்து போட்டிருக்கோம் பாருங்க. அதுக்கா பார்த்தீங்களா, அப்படி மஞ்சள் போட்டு நம்ம அவிச்சு வச்சுருவோம். இங்க பாருங்க, மஞ்சள் போட்டு அவிச்சு வச்சுருவோம். இதில் இந்த சட்டியில் இருக்குது பாருங்கள், மஞ்சள் தண்ணி இருக்குதுங்களா, இதில் மஞ்சள் சேர்த்து நல்லா அவிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம உட்காந்துருந்து சதைப்பகுதி மட்டும் எடுக்கணும். இது நம்ம யாருக்குன்னா கொஞ்சம் எடுத்துருக்கோம், அதை காட்டியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். இது வந்து பண்டாரி, நம்ம ஸ்டிக் வண்டியில் பிடிப்போம்ல அதே மீன் தான். இந்த பாருங்க ஓரா மீன் இந்த இருக்குல்ல, இப்படி எடுத்து இந்த மேலே உள்ள தொலியை அப்படியே இப்படி எடுத்தீங்கன்னு வைங்களேன், அழகாக வந்துடும். அந்த வந்துட்டு பாருங்க, அப்படி எடுத்துட்டிங்கன்னா அப்படி ரப்பர் மாதிரி வரும். இந்த உடனே அப்படி சதை தெரியுதா, இப்படி வந்துட்டு பாருங்க லட்டு மாதிரி இப்படி எடுத்து போட வேண்டிதான். சின்ன பிள்ளை சாப்பிட்றதுனால முள்ளுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுங்க. வடை போட்டிங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும். இதை நம்ம உருவி எடுத்துருக்கோம் பாருங்க முள்ளுல, இதுலேருந்து முள்ளை உருவி எடுத்துட்டோம். அப்படியே நீங்கள் க கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து இதில் பெரிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த அவிச்சிட்டு சதை எடுக்கிற வரைக்கும் தான் பெரிய வேலையாக தெரியும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு அற்புதமாக இருக்கும். இன்னொரு வடை, இன்னும் ரெண்டு வடை அப்படின்னு தொலி அப்படியே வந்துடும். நல்லா அவிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு தொலி கலந்து வந்துடும். இதோட பளிச்சுன்னு இருக்குது இது தொலி பார்த்தீங்களா, இப்படி மாவாக தான் இருப்போம். நம்ம இதை வடை செய்கிற வீடியோவும் பாருங்கள் தொடர்ந்து. நம்ம அவ்வளோ மீன் இதை எடுத்துக்கிடுவோம். நம்ம சட்டியில் இவ்வளோ மீன் இருக்குது, அவ்வளோத்தையும் காட்டினா உங்களுக்கு வீடியோ லென்த்தாக போயிரும் பார்த்துக்கோங்க. அதனால தான் நம்ம அதை அவ்வளோத்தையும் காட்டலை. இப்படி உருவி எடுக்கணும். இவ்வளோ நேரம் நம்ம வந்து மீன் அவிச்சு உதுத்துறது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. நம்ம அவிச்சு உதுத்திட்டோம். எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இந்த பாருங்க, இவ்வளோ கழிவு, இவ்வளோ முள் முள் சதை இந்த மாதிரி இதெல்லாம் போனது போக முள் மட்டும் இவ்வளோ இருக்குது. அது போக சதை இது.
பார்த்தீங்களா? இது எல்லாத்தையுமே நம்ம ஊற்றி எடுத்துட்டோம். இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நாய் இருக்குது, அதுக்கு போட்டுருவோம். ஏன்னா அவிச்ச மீன் போடலாம், பச்சை மீன் தான் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இதை போட்டுருவோம். இப்போ வந்து நம்ம வெட்டுறதை பார்த்துருவோம். நாலு வெங்காயம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நாலு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, அது போக ரங்கம். இது மீன் பொரிக்கிறபடி எங்களுக்கு ஃபேவரட், நல்லாயிருக்கும். வத்தப்பொடி, ஒரு முட்டை, ஜீரகம், கடலை மாவு, இவ்வளோ தான் போடணும். இப்போ நறுக்கிறத பாருங்கள். ஆனால் என்ன பொடுசாக நறுக்கிறீங்கன்னு இந்த இந்த பகுதியில் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது என்ன எடுத்துடணுன்ட்டு தெரியாது எதுக்காக எடுக்காங்கன்னா. இப்படி நல்லா பொடுசு பொடுசாக வெட்டிக்கிறணும். பார்த்தீங்களா? நல்ல ஸ்லைஸ் மாதிரி இப்படி பொடுசு பொடுசாக வெட்டினீங்கன்னா அந்த நம்ம வடை போடுறோம் பார்த்தீங்களா, அது கூட மேட்ச் ஆயிரும், வெளியே தெரியாது, சூப்பராக இருக்கும். வெங்காயம் போட்ட மாதிரியே தெரியாது. நான் வெங்காயம் சேர்க்கணும். இப்படி பொடுசு பொடுசாக நைஸாக வெட்டிக்கங்க. அதான் பொடுசு பொடுசாக கீறிட்டோமா, நம்ம நைஸாக பொடுசாக வெட்டிட வேண்டியதான். முதல்ல விட இப்போ ரொம்ப பொடுசாக காட்டுறேன் பாருங்க. எப்படி இது எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா? இப்படி பொடுசு பொடுசாக இருக்கும், உமரி முறியா. நம்ம எல்லா வெங்காயத்தையும் வெட்டி முடிச்சிட்டோம். இதோட நம்ம வெங்காயம் முடிஞ்சுது. சரிங்களா? வெங்காயத்தை மலை மாதிரி ஏற்றியாச்சு. இப்போ வந்து பச்சை மிளகா வெட்டிடுவோம். பச்சை மிளகா நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி போட்டோம்னா அப்படியே அது கூட மேட்ச் ஆயிரும். அப்படி பச்சை மிளகா எப்படி இருக்கு பாருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செய்கிறோம். இதில் வந்து அரிசி மாவுலாம் சேர்க்கலாம் பார்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்தா நல்லா மொறு மொறுன்னு வரும். நம்ம வந்து இப்போ வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது மட்டும் தான் காட்டுறோம். நாங்கள் சிம்பிளாக சாப்பிட்றது எப்படி அப்படிங்கிறத தான் காட்டுறேன். நாங்கள் சாதாரணமாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எது இருந்தாலும் சரி ஆ ரைட்டு அப்படின்னு செஞ்சுருவோம். அதே போல் உங்களுக்கு வந்து இப்படி செஞ்சிடலாம், நல்லா இருக்கும் அப்படின்னு காட்டுறேன். வாங்க இதில் நம்ம மிக்ஸ் பண்ணுறதை பார்த்துருவோம். வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டிட்டோம். வெங்காய வெங்காயத்தை உள்ளே போட்டுருவோம். நல்லா பாருங்க, வெங்காயத்தை உள்ளே போடுறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், இவ்வளோதான் நம்ம வெட்டினது. எல்லாத்தையும் உள்ளே போட்டாச்சு. அப்புறம் தங்கம் மீன் பொரிக்கிற பொடி இது. நமக்கு வந்து மீனோட ஃப்ளேவர் வேணுங்கிறதுக்காக தான் இந்த பொடி சேர்க்குறேன் மெயினாக. சரிங்களா? பாருங்க, ஃபேன் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு, கண்ணில் பறந்துடக்கூடாது பார்த்தீங்களா? இதுதான் அப்படி போடுற மெதுவாக போட்டுட்டோமா. அடுத்து கடலை மாவு. சரிங்களா? கடலை மாவு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு உரப்பு வேணும்ல, அதனால வத்தப்பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறோம். சரிங்களா? வத்தப்பொடி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் உப்பு உப்பு போட்டிருக்கோம். நம்ம இதில் இவ்வளோ இதில் போடுறது தான் உப்பு, அதனால தான் கொஞ்சம் ஓரளவுக்கு போட்டிருக்கோம். சரிங்களா? வேறு என்ன போட போகிறோம் அப்படின்னா கொஞ்சோண்டு சீரகம் போட போகிறோம். பாருங்க, ஜீரகம் போட போகிறோம். சீரகம் வந்து நல்லது. அது லைட்டாக அப்படி ஒரு கச கசக்கிங்க, அப்படி கையில் வச்சு ஒரு கச கசக்குனீங்கன்னு வைங்களேன், இந்த அப்படி நொறுங்கிடும். அப்படியே உள்ளே போட்டுக்கோங்க, சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன போட போகிறோம் அப்படின்னா எக் முட்டை. கடைசியாக ஒரு முட்டை சேர்க்குறோம். எதுக்காக அப்படின்னா அந்த மாவு எல்லாம் சேர்த்து பைண்டிங் ஆகணும். ஆ அவ்வளோதான், முட்டையை சேர்த்தாச்சா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பிணைய போகிறோம். இப்போ எல்லாம் மேஷ் ஆகிற மாதிரி நல்லா பிணையணும். இப்போ உங்களுக்கு இது ஈரப்பதமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து திருப்பி வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம் கொஞ்சோண்டு. இந்த இப்போ சேர்த்த மாவு எல்லாம் கரெக்டான பதத்தில் வந்துருச்சு அப்படின்னா போதும். சரிங்களா? இவ்வளோதான் இதில் உள்ள கணிப்பு. இதில் வேணும்னா நீங்கள் கலர் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்க்கலை. இப்படி நல்லா பிணைஞ்சிக்கோங்க, மாவு பதத்துக்கு வரணும். நம்ம எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சாச்சு. இப்போ வந்து வடை தட்ட போகிறோம். எக்ஸ்ட்ரா என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா கருவேப்பிலையும் ஒரு முட்டையும் மட்டும் சேர்த்துருக்கேன். எனக்கு பத்தலை, அதனால ஒரு கருவேப்பிலையும் ஒரு முட்டையும் மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த பாருங்க, இப்படி எடுத்து இப்படி ரவுண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ்ஸு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னு வைங்க, பருப்பு வடை ரெடி. பருப்பு வடை இல்லை நண்பா, நீங்கள் வேறு பருப்பு வடைன்றாங்க. மீன் வடை பருப்பு வடை மாதிரியே இருக்கா? இந்த தட்டி வச்சிருக்கேன் பாருங்க, எப்படி இருக்கு? அற்புதமாக இருக்கா? இனிமேல் நம்ம எண்ணெயில் வச்சு பொரிக்கிறத பார்த்துருவோம். வாங்க, எண்ணெய் காய வச்சிட்டோம். இந்த எண்ணெயில் போட்டாச்சு, ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? அப்படியே நைஸாக போட வேண்டியதான்.
எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு வேலை வந்து பொரிச்சு தருவாங்க. நம்ம எல்லாம் இப்படி ரெடி பண்ணி கொடுத்தோம்னா ஜம்முன்னு பொரிச்சு தந்துடுவா. இப்படி வடை ரெடியாக இருக்கா? வெளியே எடுத்த பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா பக்காவாக இருப்பான். லேசாக பொண்ணு நேரமாக எடுத்தீங்கன்னு வைங்க, பிரமாதமாக இருக்கும். வேகட்டும். இந்த பாருங்க, மறுபக்கம் திருப்பிட்டா. நம்ம லைட்டாக ஃப்ளோவில் வெளியே போயிட்டு வர்றதுக்குன்னா மறுபக்கம் திருப்பிட்டா பாருங்க. ஒரு பக்கம் எப்படி இது வந்து திருப்பாமல் இருக்குது, தெரியுதுங்களா? கலர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதுக்காக தான் பக்கத்தில் ஒன்று போட சொன்னேன். இது ஒன்று திருப்பாமல் இருக்குது, இது திருப்புனது. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது அப்படியே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துருச்சுங்களா? இது வந்து இப்போ தான் போட்டிருக்கு, அதனால் ஒரு கலர் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி இதை எடுத்துட்டோம், வெளியே எடுத்த பிறகு பார்ப்போம், செம்மையாக இருக்கும். நம்ம இதெல்லாம் அப்பப்போ செஞ்சு சாப்பிடுவோம். சரி, நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுவோம். நமக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு லட்சியத்தோட போட்டுக்கிட்டு இருக்கோம். சொல்ல போனால் நம்ம சேனலில் வந்தோம்னா நீங்கள் எதையாவது பார்த்து ஏதாவது ஒன்று செய்யணும். ஒன்று மீன் பிடிக்கணும், இல்லை சமைக்கணும், ஏதாவது ஒன்று செஞ்சு ஆ இப்போ வீடியோ பார்த்தோம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காகவே நமக்கு நமக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே நம்ம பதிவிடுறோம். ஏதாவது குற்றம் குறை இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். சமைக்கிற வீடியோ வந்து இப்போ இடையில தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் கமெண்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா, ப்ளீஸ். எனக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது. ஒவ்வொரு ஆள் பேசுகிறத வச்சு அந்த ஸ்லாங்கு தான் வரும். நாக்கில் விட்டு தான் பேசுவேன், அவ்வளோதான். என் வீட்டுக்காரம்மா வந்து இப்போ வந்து வடை தட்டிகிட்டு இருக்காங்க. யாருக்குன்னா ஒரு ரவுண்டு வந்து உள்ளே கிடக்கு. ஒரு ரவுண்டு எடுத்தாச்சு, இன்னொரு ரவுண்டு கிடக்கு. அடுத்த ரவுண்டுக்கு வடை தட்டிக்கிட்டு இருக்கான் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அப்படி இந்த வடை ஷேப்புக்கு வந்துடும், அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து இந்த செட்டை எடுத்துட்டு நம்ம அதை உள்ளே இறக்க வேண்டியதான். உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சிக்கோங்க. பெரிய உருண்டையாவோ இல்லை சின்ன உருண்டையாவோ பிடிச்சிக்கோங்க. நீங்கள் கடலை மாவு, அரிசி மாவு இந்த மாதிரி சேர்க்கும்போது, முட்டை சேர்க்கும்போது இந்த மாதிரி உடையாது, இப்படி முழுசாகவே வரும். அதனால தான் அந்த மாவுகள் சேர்க்குற காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. மாவு சேர்த்தோம்னா அந்த உடஞ்சி போகாது, வடை வடை மாதிரி வரும். நீங்கள் மாவு சேர்க்காம போட்டிங்கன்னு வைங்களேன், உடஞ்சிரும். அப்படியே தனித்தனியாக பூட்டு பூட்டாக கலண்டுரும். அதனால தான் நம்ம மாவு சேர்க்குற காரணம். அதுக்கு தான் கூட ஒரு தடவை காட்டுறேன். இந்த உருண்டை மாதிரி நல்லா பிடிச்சிக்கோங்க. டைட்டாக டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணணும். உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ்ஸு, அவ்வளோதான். பார்த்தீங்களா, கரெக்டாக வந்துட்டா. இம்பிட்டு தான், ஒன்றும் பெரிய வேலைலாம் கிடையாது. நம்ம சிம்பிளாகவே சொல்லித்தரோம், நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி சொல்லித்தரோம். இதை நம்ம எடுத்துருவோம். எடுக்க கிளம்பிட்டாங்க, அவ்வளோதான். நல்லா பொன்னிறமாக அப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா?
நமக்கு தான் எடுத்தாச்சு. இங்க பாருங்க, செம்முன் இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பிட்டு பார்த்துருவோம். முதல்ல என் மகா வந்து சாப்பிட்டு பார்க்க போறா, எப்படி இருக்குன்னு சொல்லுவா. எடுமா, எடுத்துட்டா சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உப்பு கரெக்டாக இருக்கா? எப்படிம்மா இருக்கு?
சூப்பராக இருக்கு சமையல்.
ஆ பார்த்தீங்களா, எம்ம வீட்டில் வந்து என் மகனாக இருக்கட்டும், என் மகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம வடை, கட்லெட்டு, மீன் புட்டு இந்த மாதிரி செஞ்சோம்னு வைங்களேன், என் பிள்ளைய மொத ஆளாக வந்துடும். ஏன்னா முள் இருக்காது பார்த்துக்கோங்க, அதனால நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, கடலில் மொறு மொறுன்னு இந்த மாதிரி இருக்கு. என்ன கொஞ்சம் சூடாக இருக்கு. ஆனால் எப்படி எதிர்பார்த்தனோ அதே மாதிரியே வந்துருக்கு. நம்ம வந்து ஒரு அவசரமாக செய்கிற பொருள் என்றைக்குமே நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள லேடிஸுக்கு தான் தெரியும் அது. அன்னைக்கு வந்து பார்த்து பார்த்து செய்வாங்க, அது வந்து நல்லா ருசி இருக்காது. அவசரமாக செய்வாங்க, அது செம்மையாக இருக்கும், சொல்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல் இது சரியான டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே போல மற்றொரு வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே. பாய்.